ஐவரை மனமுடித்து பத்தினி பாஞ்சாலி துரோபதா தேவி. துவாபரா யுகத்தில பஞ்ச பாண்டவரோ ஐவரோட மனமுடித்த பத்தினி என்று பெயர் விளங்கக்கூடிய தாயாரு துவாபரா யுகத்தில. அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு பத்தினி பெயர் விலகுச்சு. இன்னைக்கு தொகரை அக்கா தங்கச்சி பத்தினி பெயர் உண்டு. அது வந்து அது என்ன ஆகி போச்சு, பத்தினின்ற பேரு பராபர் பத்தினி, பராபர் தட்டுவாணி, பராபர் அவ இவன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா மொத்தமே யாரோட பேர் அது? அந்த ஐவரை மனமுடித்த பத்தினி பாஞ்சாலி திரௌபதா தேவியை கட்டி காத்த காரணத்தால் அந்த அம்மாவுக்கு பத்தினி பேர் விலகுச்சு. அந்த துவாபரா யுகத்தை விட்டு கலியுகத்துல வழிபாடு செய்யும் போது அந்த பஞ்ச பாண்டவர் எப்படி கட்டி காத்தையோ, அக்கா தங்கச்சியோட வாழக்கூடிய கணவராக உலகக்கூடிய பெற்றெடுத்த செல்வத்தோட நோய் நொடி இல்லாம நீண்டா நிம்மதியோட பரிபூர்ண வாழ வைக்கிற கட்டளை உணதா இருந்தா காத்துக்கு தடை போட்டு இந்த காலனுக்கு செய்தி சொல்ல இம்மா ஏதோ ஒரு குறையில்ல சஞ்சலம் இல்ல நடத்துறான் பக்க துணை இருந்து இரவு பகல கட்டிக்கார கட்டளை உணதா இருந்தா கன்னியாகுமரி அக்கினி தீ மிதித்து பரிபூர்ணா பூஜித்தவர் வரம் கொடுக்க என் தாயாகப்பட்ட இந்த நேரத்துல வந்த சந்தோஷம் குறையில்ல நடத்துற மகன் என்ன பக்க துணை இருந்து கட்டிக்கார கட்டளை எனதுதான். அதே இல்லம்மா, உன்னுடைய சக்தியான ரூபத்தை காட்டு இந்த பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு குறையில்ல சஞ்சலம்னா காத்துக்கு தடை போட்டு இந்த காலனுக்கு செய்தி சொல்லம்மா.
அவை
காப்பணிந்து 10 நாள் உற்சவம் கொட்டி பரசாட்டி பக்கோர் கத்தி கையில் ஆட பரசுராமர் கூட ஆட கோவிந்தா. அந்த அம்மா போற காரியம்மா நிரந்தரம் பண்ணிட்டு நில்லு பார்க்கலாம். மண்டபம்
அந்த செத்த இடத்தை விடு, செந்தாமரை தோப்ப வீடு.
சொல்றது கேட்க மாட்டியே.
அந்த மாட்ட இடத்தை விடு, மல்லி ஓனம் தோப்ப வீடு. நீ அரை நாள் கொல்லையிலே ஓடி மறந்தாய் அம்மா. ஒரு நாள் கொல்லையிலே போய் மறந்தாய் அம்மா. இல்ல பூவாடு தின்ன தேவரெல்லாம் அந்த சிவனுக்கு பூ பறிக்க என் மாதாவே போய் அமர்ந்தா. என் மாதாவே பூவாட உன் திருவடி பாதம். அந்த செத்த நாளு கண்டாரம்மா கண்டாரம்மா. மற்ற நாளு பூவாட காணலையே.
அம்மா நீ கோவிந்தா என்ற போதே அம்மா என் தாயே புதியம்மா குத்திரப்பல யாரம்மா நீ அந்த முடி மேல ஐயா கோவிந்தா பேர் என்ன தாய் தெரிஞ்சுக்கலாமா? கோவிந்தா. நாகம்மா அம்மா வந்து இந்த முடியாரு அந்த குழந்தை என்ன முறை வேணும்? நான் இன்னும் எவ்வளவு கேட்பேன், எல்லாம் கேட்க முடியாது. ரெண்டு ஒரு வார்த்தை கேட்டுறேன். நாகம்மா செத்து போனவங்க வந்துக்கிறீங்க, இந்த குழந்தை முடியாரு அந்த குழந்தை நாகம்மாக்கு என்ன முறை வேணும்? கோவிந்தா. கூட பிறக்கலையா, கூட்டுப்பால் உண்மையிலையா, கூட்டாஞ்சோறு தின்னலையா என்று எல்லா ஒத்துமையா தானே இருந்தீங்க. செத்தாலும் நீ தெய்வமா அக்கா மேல அடிச்சுக்குது தங்கச்சிக்கு. இன்னைக்கு இருக்கிற என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி எப்படா அண்ணன் சாவு போறாங்க அப்படி இருக்கிற நேரத்தில தாயார் வந்த சந்தோஷம் பாதத்தை பணிர தாய். இந்த மக்களாக செய்யக்கூடிய பூஜை உனக்கு பரிபூர்ண சம்மதமா தாய்? எந்த ஒரு குறையும் இல்லையே, எந்த தடங்களும் இல்லையே. இதை முடியாரு அந்த குடும்பத்துல பக்கத்துல இது கட்டி கேட்கிறியா அம்மா? எந்த ஒரு குறையும் இல்லையே. உனக்கு ஆடு ஆபரணங்கள் ஏ கடப்படா ஓங்கு மந்தார சம்மங்கி மலர்லாம் பாத பூஜை செய்து பரிபூர்ண பூஜித்து குடும்பத்துக்கு நிலைநிறுத்தி பரிபூர்ண கட்டி காக்கணும். சேர்ந்தவர் யார் இருக்காங்க கேட்கலாம் ஒரு வார்த்தை.
நீ யார் தெரியல, கால்ல விழுங்க, கால்ல விழுங்க. கோவிந்தா வா, பதிவு மேல வந்து நின்னுட்டு பாருங்க, வந்துரு செல்லம், வந்துரு.
வெளியே பாப்பா வெளியே பாப்பா வெளியே சொல்லுப்பா வெளியே.
பதிவு கலைய விட்டுருமா. கேளும்மா. அம்மா, நீ என்ன வேணும் அந்த அம்மாவுக்கு?
மாமியார் மாமியார்.
அந்த அம்மா வா. தாயே, அந்த குழந்தை பூங்கொட்டமா வாழக்கூடிய அந்த இல்லடத்துல குறையில்லாம அந்த குழந்தைக்கு திருநீர் வச்சு விடு, அந்த குழந்தைக்கு திருநீர் வச்சு விடு. உனக்கு வழிபாடு செய்யறாங்களா? வழிபாடு செய்யறாங்களா சொல்லு, இல்லையா சொல்லு. இப்பயே கேட்க சொல்றான். ஒரு 2-3 விஷயத்தை செய்ய சொல்றதுனால ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ண சொல்றேன். யாரு தம்பியா? யாரு உங்க மேல யாரு ஞாபகம் இருக்குது? செல்லியம்மா போட்டுருக்கியா? உங்க மேல யார் வந்து மிரட்ட? ஒரு இந்த குழந்தை வாயிற இல்லடத்துல கர்ம வினைகள் ஏதோ வந்து போதும் மிரட்டு தான். அது எப்படி அந்த அம்மா செல்லியம்மா எங்க போனாங்க, நீ எங்க போனா, என்ன இது கதை இது?
செல்லியம்மா வந்து மிரட்டி எனக்கு குடும்பம் சொன்னாங்க, அலகு போடு.
ஓ, ரூபத்தை மாத்தி மாத்தி.